திருவண்ணாமலையில் வானூர்தி ஓடுதளத்துக்கு நிகராக மாடவீதி சாலைகள் அமைக்கப்பட்டு வருவதாக கூறியுள்ள அமைச்சர் ஏ வ வேலு, மாடவீதி சாலை பணிகள் ஜூலை முப்பதாம் நாளுக்குள் முடிவடையும் என தெரிவித்துள்ளார்.
பொதுவாக இது போன்ற காங்கிரீட் சாலைகள் உறுதித்தன்மை, அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இதுக்கென்று தனியாக பவர் பேவர் என்கிற அந்த எந்திரத்தில் தான் இதில் பயன்படுத்த முடியும். இது போன்ற எந்திரங்கள் எங்க பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் விமான நிலையங்களிலே ஓடுதளங்கள். ஏன்னா ஒரு விமானம் எவ்வளவு வேகமா வந்து இறங்கி எவ்வளவு லேண்ட் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஓடுதளத்துக்கு இணையாக இதை உறுதித்தன்மையோடு அமைக்க என்பதற்காகத்தான் தனி துறையின் சார்பாக தனி கவனம் செலுத்தப்பட்டு இதற்கென்று அந்த பவர் பேவர் என்று சொல்லப்படுகிற இயந்திரத்தை தெரிவித்து இந்த பணியை இன்றைக்கு நாம் இங்கே தொடங்கி வைத்திருக்கிறோம். இதை ஜூலை மாதம் முப்பதாம் தேதிக்குள் முடித்து தர சொல்லி துறையின் சார்பாக ஒப்பந்ததாரருக்கு நாங்கள் ஆணையிட்டிருக்கிறோம்.